எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அடடே, கூண்டில் கிளிகள் மிகவும் சோகமாக இருக்கின்றனவே. பாவம், அவைகளும் நம்மை போல சுதந்திரமாய் சுற்றித் திரிய வேண்டியவைதானே. இப்போதே கூண்டிலிருந்து கிளிகளை திறந்துவிடப் போகிறேன். கூண்டில் 3 கிளிகள் உள்ளன. 3 கிளிகளில் ஒன்று பறந்து சென்று விட்டது. இப்போது கூண்டில் 2 கிளிகள் உள்ளன. இப்போது இரண்டாவது கிளியும் பறந்து சென்று விட்டது. இன்னும் கூண்டில் ஒரே ஒரு கிளி மட்டும்தான் உள்ளது. ஆஹா, அதுவும் பறந்து விட்டதே. இப்போது கூண்டில் ஒரு கிளியும் இல்லையே. கூண்டு காலியாக உள்ளது. ஒன்றுமில்லை என்பதை நாம் பூஜ்ஜியம் என்று சொல்லலாம். பூஜ்ஜியம் என்றால் எதுவும் இல்லை என்று பொருள்.